பூ மலர்களா இங்க மனசெல்லாம் அப்படியே அள்ளி கொண்டுட்டு அந்த அளவு அவ்வளவு அருமையா இருந்துச்சு. பாத்துக்கிட்டு பாருங்க, இந்த அருமையா ஆடுறாங்கன்னா அதுக்கு பின்னால அந்த ஆசிரியர்கள், டீச்சர்ஸ் உடைய எவ்வளவு உழைப்பு இருக்கணும். இங்க குழந்தைகள் ஆடுது, அங்க குழந்தைகளை வளர்த்த ஆசிரியர் ஆடுறாங்க, இங்க எங்களுக்கு ஆட்டம் வருது. ஆனா நாங்களும் ஆடி இருப்போம், எல்லாரும் எழுப்பி போயிருவீங்க. அந்த அளவு ஒரு ஊக்கமா, ஒரு ஆக்கமா, ஒரு ஆர்வமா இந்த நிகழ்ச்சி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முதல்ல நான் பேசுறதுக்கு முன்னால அம்மாவுக்கு அந்த பொன்னாடைய போட்டு நீ போடுற. அதாவது நான் ஒரு சாதாரண விவசாயி, ரொம்ப தொலைவில் இல்லை, அதிமரப்பட்டி கிராமம் தான். இப்ப எல்லா இடத்துலையும் என்ன அறிமுகப்படுத்தி ஒரு கௌரவப்படுத்தி ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறவர் நம்ம தமிழண்டா ஜெகஜீவன். அங்க போன வருஷம் ரெண்டாவது கலை விழாவை ரொம்ப சிறப்பா சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல கொண்டாடினாங்க. அப்போ நான் அதில் கலந்துக்கிட்டேன். அப்பந்தான் தெரிஞ்சது தமிழருடைய பாரம்பரியம், கலாச்சாரம், இயற்கை மருத்துவம் என்ன அற்புதம். அவங்க இப்பதான் சுகர்ல ஆங்கில மெடிசன் ஆயுள் காலம் வரைக்கும் போட்டு கொண்டுருவாங்க, அதுக்கு முடிவே கிடையாது. ஆனா அதெல்லாம் குணமாக்குற மருந்து இலவசமா கொடுத்தாரு. இப்போ இந்த வருஷம் காமராஜ் காலேஜ்ல 3 நாட்கள், ஜனவரி 9, 10, 11, வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளும், அதாவது அமைச்சர் பெருமக்கள், அது போல நம்ம மக்கள் பிரதிநிதிகள், மேயர், கலெக்டர், உரத்தொழிற்சாலை அந்த பெரிய மேனேஜர், அப்படி எல்லா கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், மற்ற சமுதாய ஆர்வலர்கள், ஆயிரக்கணக்கான நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களுடைய திறமையை காட்ட வராங்க. அதனால தயவு செய்து அன்னைக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு, ஜனவரி 9, 10, 11 எல்லாரும் காமராஜ் காலேஜுக்கு வந்துடணும். சாப்பாடு இலவசமா கொடுக்காரு, அது போக மருந்து இலவசம். கண் சிகிச்சை முகாம்னா சும்மா பேருக்கு கண்ணை மட்டும் பார்ப்பாங்க, அப்படி இல்லை. கண் சிகிச்சையில குறை உள்ளவங்களுக்கு ஆபரேஷன், அறுவை சிகிச்சையுடைய எல்லாம் இலவசம். எனக்கு 3000 ரூபாய் கண்ணாடி கொடுத்தாங்க, கண்ணில் 0.5 கூட்டிட்டு. அதை போல கண்ணை செக் பண்ணி அந்த கண்ணில் நோய் உள்ளவங்களுக்கு அந்த கண்ணாடி இலவசம். சும்மா செக் பண்ணிட்டு அனுப்புறது இல்லை. அதனால் நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் மற்ற எல்லாரும் அந்த 3 நாள் முகாமிலும் கட்டாயம் கலந்து அந்த ஜெகஜீவனுடைய உழைப்பையும் அவருடைய பங்களிப்பையும் பார்த்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவ்வளவு மக்களுக்காக, தமிழர்களுக்காக, தமிழர் பாரம்பரியத்திற்காக, தமிழர் கலாச்சாரத்திற்காக தன்னையே அர்ப்பணித்து அவரை இயக்கிக் கொண்டிருப்பது என்னுடைய மகளாக அவர் மனைவி சரண்யா அந்த அளவு ஊக்கப்படுத்தி ஆக்கப்படுத்தி அவருக்கு இப்ப இன்னைக்கு மேடைக்கு அவங்க வந்திருப்பாங்கன்ன உடனே எங்க வீட்டம்மா ஓடி வந்தா எங்களை வரவழைச்சிட்டு அவர் வர அவங்க மற்ற வேலைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்களும் வருவாங்க. அதோ இப்போ நம்ம நிகழ்ச்சி சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. அந்த கிறிஸ்துமஸ் இயேசு ராஜா அவர் பாருங்க, உலகத்தை படைச்சவரு. உலகம்னா நம்மள மாதிரி இந்த வயசுல எனக்கெல்லாம் அப்படி தெரியாது. கடலை மலைய இப்படி எல்லாத்தையும் படைத்த ஒரு பெரிய ராஜா. அவர் எளிமையா ஒரு மாட்டு தொழுவத்துல வந்து பிறந்தாரு. அவர் நினைச்சா ராஜ ராஜா பெரிய மாட மாளிகையில கூட கோபுரத்துல பிறந்திருக்கலாம். அந்த எளிமையா பாவிகளை ரட்சிக்க, பாவின்னா நம்ம சிறு குழந்தைகளுக்கு தெரியணும், கொலை பண்றவங்க, வெட்டு குத்து போடுறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க, இப்படிப்பட்ட அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்கணும். அதற்காக அவர் பூமியில பிறந்தாரு. அந்த பிறந்த நாளை நாம் ரொம்ப சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவர் எதுக்காகன்னா கொண்டாடி போறதுக்கு இல்ல, அவரை போல் அந்த பைபிளை படிப்பது போல அல்ல, பைபிள் வசனத்தை படி நடப்பதற்காக. அதாவது நாம் கிறிஸ்தவர்கள் பைபிளை தூக்கிட்டு தினம் சர்ச்சுக்கு போறோம், காணிக்கை போடுறோம், பாவ அறிக்கையை சொல்றோம், நமக்கு மன்னிப்பு கிடைச்சிருன்னு தினம் பாவம் செய்துட்டு பாவ அறிக்கை செய்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அவர் அழகா பைபிளை சொல்றாரு. நீங்க வந்து கர்த்தாவே கர்த்தாவேன்னு கதறினாலும் கண்ணீர் விட்டு அழுதாலும் அநேக அற்புதத்தை செய்தேன்னு சொன்னாலும் உன்னை ஒரு காலம் அறியேன், பாவியே அகன்று போன்னு சொல்லுவாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? பரமபிதா சித்தப்படி, அதாவது பரமபிதா என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி நடக்கணும், சொல்லக்கூடாது, நடந்து காட்டணுங்கிறக்காகத்தான் அந்த வசனத்துப்படி நடக்கணும்னு நம்ம ராஜாதி ராஜா இயேசு ராஜா நமக்கு இந்த பூமியில பிறந்து மக்களுக்காக வாழ்ந்து தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தார். அவர் நினைச்சா ஒரு செகண்ட்ல இந்த உலகத்தை அழிக்க முடியும். என்ன செய்தார் பாருங்க. அந்த மகா மனிதரை, அந்த தெய்வத்தை, மானிட தெய்வத்தை சிலுவையில் அறைந்தார்கள். ஒரு வினாடி சிந்தித்து பாருங்கள், ஒரு ஆணி குத்தால் நம்மளால் தாங்க முடியுமா? முள் கிரீடம் சூட்டி சிலுவையில் அறைந்து சிலுவையை தூக்கச் செய்து தெருவில் அந்த சவுக்கால் அடிச்சு அவர் நடந்த காட்சி இன்னும் நெஞ்செல்லாம் பதறுகிறது. யாருக்காக? எதற்காக? நமக்காக, நம் மக்களுக்காக, நம் குழந்தைகளுக்காக, நம் வாரிசுகளுக்காக. அதை உணர்ந்து நமது தேவன் சொன்னபடி ஏதாவது, அவர் தேவன்னா பெருசா ஒண்ணும் சொல்லல, நீ ஏழைக்கு செய்யறதுதான் எனக்கு செய்யறது, வேற ஒண்ணும் பிரமாதமா செய்ய வேண்டாம். கோயில்ல போய் களவாண்டு காணிக்க போட வேண்டாம், கோயிலுக்கு படபடையா செய்ய வேண்டாம், உன்னால முடிஞ்சதை செய், ஏழை எளிய மக்களுக்கு செய். அந்த ஏழைக்கு செய்யறது ஐயா சொல்லுவாரு, நான் போர்வை இல்லாம இருந்தேன், எனக்கு போர்வை கொடுத்த, நான் தாகமா இருந்தேன், என் தாகத்தை தீர்த்த. கேட்கல எப்படியா நீ எந்த ஒரு ஏழை எளியவருக்கு போர்வை கொடுத்தாயோ அது எனக்கே கொடுத்தாய், எந்த ஏழை எளியவரின் தாகத்தை தீர்த்தாயோ என் தாகத்தை தீர்த்தாய். ஏழைக்கு செய்யறதா இறைவனுக்கு செய்யறது. அந்த மாதிரி நம்ம வீட்டுல பாருங்க, எல்லார் வீட்லயும் எல்லா கஷ்டமும் இருக்கும். நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளை கூட பேசாம இருப்போம். நம்ம பைபிள் தூக்குறதுல அர்த்தமே கிடையாது. அதாவது நம்முடைய காணிக்கையை வந்து கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். உன்னுடைய சகோதரன்ட்ட ஒப்புரவாகி சமாதானமாகி வந்தாதான் அந்த காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி நமக்கு எந்த குற்றம் குறை இருந்தாலும் நாம் மனுஷன்தான், பாவமே செய்யாமல் இருக்க, தவறே செய்யாமல் இருக்க, நாம் கடவுள் அல்ல, நாம் தேவன் அல்ல. அதனால் எந்த சூழ்நிலையில் எப்படியோ சில தவறுகள் நடக்கும், அதெல்லாம் நம்ம அப்படியே மறந்து என்னென்ன நல்லது செய்தாங்களோ அதை சிந்திச்சு பார்த்து இன்னும் வருங்கால சந்ததி எல்லாரும் ஒரு ஒற்றுமையா சந்தோஷமா இருக்க தொடரணும். இயேசுராஜா அற்புதங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா ஒரு சில அந்த சின்ன பிள்ளைய ரசிக்கிற மாதிரி ஒரு சில சின்ன, அதாவது பைபிள் உள்ள கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது தாவீது ராஜா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராஜான்னா யாரு? அப்படியே தலையில கீழே வச்சுப்பாரு, குதிரையில வருவாரு, பல்லக்கில வருவாரு. அப்படி அந்த தாவீது ராஜா ராஜாவா பிறக்கல, சாதாரணமா ஆடு மேய்ச்சிட்டு அலைஞ்சாரு. கோலியாத்துன்னா ஒரு பெரிய அரக்க, ஒரு கையிலே அத்தனை பேரையும் பிடிச்சி நசுக்கி கொன்றுவான். அங்க போர்க்களம் நடக்குது. போர்க்களத்துல தொடர்ந்து 3 நாள் 4 நாள் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கல. அப்போ இவன் அவங்க அண்ணன்மாருக்கு போர்க்களத்துல சாப்பாடு கொண்டு போறான். அவங்கள பார்த்துட்டு நான் போய் வெல்றேன், அந்த அரக்கனை அடிக்கேன்னா எல்லாரும் சிரிக்காங்க. தயவு செய்து ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. இவங்கிட்ட எந்த படை ஆயுதமும் கிடையாது, எந்த போர் தளவாடமும் கிடையாது. அவன் அத்தனை கச்சைகளையும் கட்டியிருக்கான். சரி, டக்குன்னு முடிக்கல. அப்படிப்பட்ட ஒரே ஒரு கவன்கள் அடிச்சு ஒரு கல்ல கொன்னான். ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிறவன் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ராஜாவாயிரான். அந்த தாவீது ராஜாவின் மகன் தான் சாலமோன். இன்னைக்கு வரலாறு கதை இல்ல, எருசலேம்ல அத்தனை வரலாறும் அத்தனை கோயிலும் இருக்கு. அத போல நம்ம இயேசுவை நினைச்சு நம்ம அவரோட வாழ்ந்து அத மாதிரி மக்களுக்கு நல்லது செய்திருந்தா நமக்கு வீழ்ச்சியே கிடையாது. படிக்கிற காலத்துல யாரு நமக்கு எதிர்த்தாலும் விலகி போய்கிட்டே இருப்போம். பசுமரத்தாணி போல இந்த காலம் நம்ம மனசுல பதிஞ்ச காலம், அந்த மலர் நினைவுகளை கடந்து வந்திருக்கோம். அதனால தயவு செய்து நீங்க இந்த குழந்தையில, நீங்க சாதாரண குழந்தையில என்ன போடாங்க. அன்னை தெரசா இங்கதான் இருக்காங்க, அண்ணல் காந்தி இங்கதான் இருக்காங்க, அப்துல் கலாம் ஐயா இங்கதான் இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில லட்சியத்தை அடைய முடியும். அத மாதிரி லட்சிய வீரர்களா தாய் தகப்பங்க வளர்க்கணும், நீங்க முன்மாதிரி இருக்கணும். நீங்க நடக்கிறதா பார்த்தா பிள்ளைகள் நடக்கும். உங்க சட்டை எடுத்து போட்டு ஓடும், உங்க கொடையை தூக்கிட்டு ஓடும், உங்க செருப்பு எடுத்துட்டு ஓடும். அதனால ரொம்ப கவனமா இருங்க. செல்ல கையில கொடுத்துட்டு டிவியை பார்த்துக்கிட்டு பிள்ளைகளை மழுங்கடிக்கிறாங்க. பிள்ளைகளுக்காக நேரத்தை ஒதுக்குங்க. அதை போல பிள்ளைகளும் உங்கள் தாய் தகப்பன் பீடி சிகரெட் அருந்தினால், மது அருந்தினால் தூக்கி தூர வீசுங்க. என்ன அடிபட்டாலும் பரவாயில்ல. பிள்ளைகளா இருப்பவர்கள் தன் பெற்றோரை திருத்த வேண்டிய காலம். தயவுசெய்து உணர்ந்து நம் மக்கள் வருங்காலத்துல பெரிய பொறுப்புல வந்து இந்த நாட்டையும் திருத்தணும். இந்த ஜெகஜீவன் மாதிரி ஆட்க அதுக்காக தான் உழைக்காங்க. அவருடைய அந்த தமிழண்டா கலைவிழாவுக்கு எல்லாரும் வரணும், வந்து அதை சிறப்பிக்கணும் கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for your valuable speech. As we express our gratitude, we must never forget that the highest appreciation is not to utter words, but to live by them. Now, I like to call our students Pavitran and Abhishek from Standard 4 to give the vote of thanks.